வணக்கம் நண்பர்களே, இனிய இரவு வணக்கம். நம்ம இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பத்தொன்பதாம் தேதி ஒரு டோட்டல் மிஸ்ஸிங்னு சொல்லணும். எட்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு சொல்லி ரிசல்ட் வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் அந்த போர்டில் மூணு நம்பரில் மட்டும் ஏ போர்டு எட்டாம் நம்பர் எடுத்திருந்தோம். மற்றபடி எல்லாமே டோட்டலாக கேன்சல், ஒரு வித்தியாசமான ரிசல்ட் ஆகி டோட்டலாக ஃபெயில் ஆயிருச்சு. ஓகேங்களா? சரி, இந்த இருபதாம் தேதி எப்படி கெஸிங் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்க பார்த்துருவோம். இந்த இருபதாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒம்பது ரெண்டு மூணு, பி போர்டு சைபர் மூணு நாலு, சி போர்டு சைபர் ஒன்று நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் சார் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். முந்நூறு, முந்நூற்றி ஒன்று, முந்நூற்றி நாலு, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பத்தொன்று, முந்நூற்றி முப்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஒன்று, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் சார் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்னால் இருபத்தி ஏழு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்க, சாரி பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒம்பது தொண்ணூறு, பத்து சைபர் ஒன்று, நாற்பது சைபர் நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் சைபர் ஒம்பது தொண்ணூறுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டு ஒம்பது ஒன்று, பி ஏ போர்டு ஒம்பது மூணு, பி போர்டு சைபர், சி போர்டு நாலுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு தொள்ளாயிரத்தி நாலு முந்நூற்றி நாலு. இந்த பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்க கூட இந்த ரெண்டு நம்பரை தொள்ளாயிரத்தி நாலு முந்நூற்றி நாலுன்னு சொல்லி வச்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இதாக இருக்கும். ஏன்னா இந்த சனிக்கிழமை எப்பயுமே நம்மளோட இதில் இந்த சனிக்கிழமை நாட்கள் அதிகமான வின்னிங் ஆகிருக்குது. அதனால் நாளைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் எந்த மாதிரி அமைய போகுதுன்னு. ஸ்க்ரீன் சார் எடுத்துட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவுக்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் விட்டுருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் சொல்லுவார். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.